பூந்தண்டலம் ஊராட்சிக்கு உட்பட்ட புதுநல்லூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் தேர்வு செய்யப்பட்ட மனுக்களின் மனுதாரர்களுக்கு மாவட்ட சேர்மன் மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சிக்கு உட்பட்ட புதுநல்லூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பூந்தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஞானப்பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் திரளான பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, பெயர் மாற்றம், மின் இணைப்பு உள்ளிட்ட அரசின் சேவைகளை பெறுவதற்கு மனு அளித்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட பல துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் மனுக்களை பரிசீலனை செய்தனர். அப்போது சோமமங்கலம், புதுநல்லூர், பூந்தண்டலம் பகுதிகளில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். முகாமில் உடனடியாக தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு மாவட்ட சேர்மன் மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். முகாமில் ஒன்றிய குழு உறுப்பினர் மலர்விழி முருகன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆதிகேசவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.